யானைகள் பற்றிய 5 அசாதாரணமான உண்மைகள். 1. மறந்து போகாத நினைவாற்றல். யானைகள் ஒரு விஷயத்தை ஒருபோதும் மறக்காது. யானைகள் தங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் நீண்ட வருடங்கள் கழித்தும் நினைவில் வைத்துக் கொள்ளும். 2. மனிதர்களைப் போல உணர்ச்சிகள். யானைகள் மகிழ்ச்சி, சோகம், கோபம், கருணை மாதிரியான உணர்வுகளை உண்மையாகவே அனுபவிக்கும். ஒரே கூட்டத்தில் பிறந்த யானை இறந்தால் மற்ற யானைகள் அதை இறங்குவதைப் போல நடந்து கொள்கிறது. 3. தனிப்பட்ட அடையாளம். ஒவ்வொரு யானையின் காது வடிவமும் சுருள் வடிவுள்ள தந்தமும் மற்றைய யானைகளிலிருந்து வேறுபடும். அதனால் ஒவ்வொரு யானைக்கும் தனிப்பட்ட அடையாளம் இருக்கும். 4. மிகப்பெரிய கர்ப்ப காலம். யானைகள் உலகில் இருக்கும் எந்த உயிரினத்திலும் அதிகமான கர்ப்ப காலம் உடையவை. ஒரு யானை குட்டி பெற 22 மாதங்கள், பெரும்பால் 2 ஆண்டுகள் கர்ப்பமாக இருக்கும். 5. பிடிவாதமான குடிநீர் பழக்கம். யானைகள் ஒரு நாளைக்கு சுமார் 200 லிட்டர் தண்ணீர் குடிக்கும். அதோட சேர்ந்து 250 கிலோ உணவு சாப்பிடும். அதனால தான் பெரிய உடலை வைத்துக்கொண்டு நாள்தோறும் அதிகமாக உணவும் தண்ணீரும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த அசத்தலான யானை உண்மைகள் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் அதிசயமான விஷயங்களுக்கு Srini's Factopedia சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.